வணக்கம்.
மகிழன் அம்மாவா?
ஆமா, நீங்க?
நான் மகிழனோட பேராசிரியர் பேசுறேம்மா.
சொல்லுங்க ஐயா.
போன பருவத் தேர்வுல மகிழன் எல்லா பாடத்திலையும் தோத்து போயிருக்கான்.
ஐயோ.
அகமதிப்பீட்டு தேர்வுலையும் ரொம்ப குறைவாக தான் மதிப்பெண் வாங்கியிருக்கான்.
ஐயோ.
அசைன்மெண்ட் எதுவுமே பண்ணலையேம்மா.
தெரியலங்க ஐயா.
அவனுக்கு என்னாச்சு? கொஞ்சம் கவனிங்கம்மா. இப்படியே போச்சுன்னா இந்த வருடமும் பாழாயிரும், வாழ்க்கையும் பாழாயிரும்.
ஐயோ, எனக்கு தலையே சுத்துற மாதிரி இருக்கே.
சரி, வைக்கிறேன். பையனை பார்த்துக்குங்க.
சரிங்க ஐயா. மகிழன், மகிழன், குளிக்க போய் 1 மணி நேரம் ஆகுது. என்னடா பண்ற? மகிழன், கதவை தரடா. டேய், கதவை தரடா. உங்க வாத்தியார் இப்பதான் கூப்பிட்டாரு. எல்லா பாடத்திலயும் தோத்துருக்கிறியாமே. வெளியில வா, தோலை உரிக்கிறேன்.
ஐயோ, வயிறு சரியில்லை. இந்த வீட்டில் கழிவற போறதுக்கு கூட உரிமை இல்லை.
அசைன்மெண்ட்லாம் முடிச்சாச்சு. சாயங்காலம் நல்லா விளையாடணும்.
ஆமாடா, விளையாட போலாம்.
டேய் டேய் மகிழன், டேய் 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 நில்றா, நில்லு.
டேய் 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 நில்றா. என்னடா நீ கொஞ்சம் மாசமா விளையாடவே வர மாட்டேங்கிற?
விளையாட வராம அப்படி என்னதான் சாதிக்க போற?
என்கிட்ட கூட பேசுறதுல அப்படி என்னதான்டா ஆச்சு உனக்கு?
விடு.
டேய் மகிழன் நில்லுடா.
நீங்க யாரும் என் தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள வர வேண்டாம். எனக்கு நிறைய வேலை இருக்கு.
இவனுக்கு என்னதான் ஆச்சு?
தெரியல, ஒண்ணுமே புரியல.
இதை எப்படியும் விடக்கூடாது.
ஆமா.
டேய், இவ்வளவு நாள் அந்த கர்மத்தை தான் பாத்துட்டு இருந்தியா? என்னால நம்பவே முடியல. அப்போ குளியல் அறையில இருக்கும் போதும் இந்த கர்மத்தை தான் பாத்துட்டு இருந்தியா? அப்போ இல்லாத குறை தெரியாம வளர்த்தேனே, என் நம்பிக்கை நீ உடைச்சிட்ட.
நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? ஏன் தான் இப்படி கூப்பாடு போடுறீங்க? நீங்க தான் என் நம்பிக்கையை கெடுத்தது. உங்களுக்கு ஒரு நல்ல பழக்கம் கூட கிடையாதா? என் அறைக்கு வரும்போது உங்களுக்கு கதவு தட்டிட்டு வரணும்னு கூட தெரியாது. என் தனிமையை உங்களுக்கு மதிக்க தெரியாதா? ஏன் தான் இந்த வீட்டுல வந்து பிறந்தேனோ?
டேய். வணக்கம் தந்தை.
வாங்க மகிழனம்மா, எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறீங்க, என்ன விசேஷம்?
பிள்ளைங்க தான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. என் பையனை பத்தி கொஞ்சம் பேசணும்.
உட்காருங்க தம்பிகளா, நீங்க கொஞ்சம் வெளியே காத்துருங்க, நான் கூப்பிடுறேன் உங்களை. மகிழனம்மா, என்ன பேசணும், எதுக்காக வந்திருக்கிறீங்க?
தந்தை, கல்லூரியில அவன் எல்லா பாடத்திலையும் தோத்துட்டான்.
ஓ,
என் கூடயும் பேசுறதே இல்ல, நண்பர்கள் கூடயும் பேசுறதே இல்ல.
கொஞ்ச நாளா இங்கேயும் எதுக்கு வர்றது இல்ல? வேற அவன் நடத்தையில என்னெல்லாம் மாற்றம் தெரியுதுமா?
என்னத்த சொல்ல ஃபாதர், அவன் மோசமான படத்தெல்லாம் பாக்குறான். அதுக்கு அடிமை ஆயிட்டான்னு நினைக்கிறேன். எப்ப பாரு தனியாவே உட்கார்ந்திருக்கான் ஃபாதர்.
இன்றைய காலத்துல நிறைய இளைஞர்கள் இந்த சிக்கல்ல சிக்கி தவிக்கிறாங்க.
ம் ம்
இவங்களுக்கு அறிவுரை சொல்றதுனாலயோ, திட்டுறதுனாலயோ, கோவப்படுறதுனாலயோ, அடிக்கிறதுனாலயோ, ஒதுக்குறதுனாலயோ ஒன்னும் நடக்க போறதில்ல. அவங்கள அன்பால அறிவியல் பூர்வமால தான் அவங்கள நாம என்ன செய்யணும், திருத்தணும், மாற்றத்தை கொண்டு வரணும்.
ம்.
ஹே தம்பிகளா தங்கைகளா வாங்க.
தந்தை.
வர்ற ஞாயிற்றுக்கிழமை நம்ம இளைஞர் இயக்க கூட்டத்துக்கு மருத்துவர் இமயத்தை நான் ஏற்பாடு பண்றேன், சரிங்களா? ஆமா, குறிப்பா உங்க வேலை என்னன்னா, நம்ம மகிழனை அன்னைக்கு அந்த கூட்டத்துல கட்டாயமா அழைச்சிட்டு வர்றது உங்க பொறுப்பு, சரியா? அதே போல இப்ப கொஞ்ச நாளா நம்ம கூட்டத்துக்கு வராம இருக்கக்கூடிய பிள்ளைகளை, நம்ம பங்கில் உள்ள எல்லா இளைஞர்களையும் பங்கெடுக்கிற மாதிரி நீங்க பாத்துக்குங்க. ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு பயிற்சியா இருக்கும், சரியா? ஏற்பாடு பண்ணிடலாம்ல?
மகிழன், நீ இந்த கூட்டத்துக்கு கண்டிப்பா வந்தே ஆகணும்டா.
இல்ல, எனக்கு இதெல்லாம் விருப்பமே கிடையாது. நான் வரல.
இல்ல மகிழன், இதுல என்ன ஆக போகுது? வா, வந்து சும்மா வந்து உட்காரு, ஒன்றும் இல்லை.
நான் வரல.
வா வா வா.
இளைஞருக்கு கைத்தட்டு.
அன்பார்ந்த இளைஞர்களே, இன்னைக்கு நாம போனோகிராஃபி அடிக்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நாம் தொழில்நுட்ப ரீதியாக பார்க்கும்போது அல்காரிதம் அப்படிங்கிற ஃபார்முலா செயல்படுது. அதாவது அல்காரிதங்கிற ஃபார்முலா என்ன செய்யுதுன்னா, நம்ம வந்து சமூக வலைதளங்களில் ஒரு காணொலியை தொடர்ந்து பார்க்கும்போது, அதிக நேரங்களில் பார்க்கும்போது, அந்த காணொலிக்கு நாம் லைக் பண்ணும்போது அந்த வீடியோ வந்து நமக்கு தொடர்ந்து சமூக வலைதளங்களில் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் நாம் சிக்கி அதில் மாட்டிக்கிறதுக்கு அது ஒரு கண்ணியாக வழிவகையாக அமையுது. பயாலஜிக்கலாக நம்ம பார்க்கும்போது நம்ம மூளையில் டோபோமைன்கிற ஒரு சுரப்பி சுரக்குது. இந்த மாதிரியான வீடியோக்களை திரும்ப திரும்ப பார்க்கும்போது நம்ம மூளையில் சுரக்கக்கூடிய டோபோமைன்கிற சுரப்பி சுரக்கும் போது நம்ம மனம் மகிழ்ச்சி அடையுது. இதனால தான் இந்த மாதிரி வீடியோக்களை நாம் திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோக்களை பார்க்கறதுனால மட்டுமல்ல, அதாவது நமக்கு மனதுக்கு பிடித்த எந்த நிகழ்வுகளை பண்ணாலுமே அந்த டோபோமைன்கிற சுரப்பி நம்ம மூளையில் சுரக்க ஆரம்பிச்சிருது. உதாரணமாக நம்ம புத்தகங்களை வாசிக்கும் பொழுது, உடற்பயிற்சி செய்யும் போது, நமக்கு பிடித்தமான விளையாட்டுகளை விளையாடும் போது கூட இந்த டோபோமைன்கிற சுரப்பி சுரக்குது. இதனால கூட இந்த காணொலிகளை பார்க்கறதுல இருந்து ஈஸியாக வெளியே வர முடியுது.
உன்னை நீயும் அறிந்து கொண்டால், உன்னை ஏற்று அன்பு செய்தால், உன் கண்ணில் ஒளி பிறக்கும், மண் வாழ்வில் வழி திறக்கும். வலியாரின் வாழ்வில் இல்லை, துளி சிந்தா கண்களில்லை. அழுதால் விடியும் என எங்கும் நடந்ததில்லை. எழுந்தால் முடியும், உனை வெல்ல யாருமில்லை.